உசிலம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் விஜய் இன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தனியார் மண்டபத்தில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாற்றுக் கட்சியினர் இணையும் விழா மற்றும் ஆலோசனைக் கூட்டம் உசிலம்பட்டி நகர ஒன்றிய நிர்வாகிகள் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் உசிலம்பட்டி, சேடப்பட்டி, செல்லம்பட்டி ஒன்றியங்களைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி, தேமுதிக, அதிமுக, திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர், உசிலை நகர இளைஞரணி தலைவர் வீரேஷ், உசிலை ஒன்றிய இளைஞரணி தலைவர் விருமாண்டி, உசிலை ஒன்றிய பால்வீரணன், செல்லம்பட்டி ஒன்றிய முத்துராமன் ஆகியோர் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த அனைவரையும் மேளதாளத்துடன் தமிழக வெற்றிக் கழக துண்டு அணிவித்து அதன் நிர்வாகிகள் வரவேற்றனர். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை முதல்வராக உழைக்க வேண்டும் என ஆலோசனைகளை வழங்கினர்.
கட்சியெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. எங்க கட்சி வந்து 234 தொகுதியிலையும் தளபதி 2026 முதலமைச்சர் ஆகணும்னு தான்.